நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது சித்திரகுப்தர். இந்த சித்திரகுப்தர் என்பது இந்து மத தெய்வத்தின் ஒரு தெய்வமாயிற்று என்று நீங்கள் கேட்பது புரியும். ஆனால் மற்ற மத வேதங்கள் இந்த சித்திரகுப்தரை குறித்து என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். இஸ்லாம் மதம் சொல்கிறது, உங்களுடைய கர்மாக்களை எழுதுவதற்காக, உங்களுடைய செயல்பாடுகளை எழுதுவதற்காக உங்களிடம் ஒரு தூதுவர் இருக்கிறார் அப்படி என்று சொல்லி திருமறை குரான் சொல்கிறது. உங்களுடைய கணக்கு வழக்குகளை, உங்களுடைய பாவ புண்ணிய விளைவுகளை, உங்கள் கர்மாக்களை எழுதுவதுதான் இவரின் வேலை. அதனால் தான் இவர் எழுதுகோலை கொண்டு இந்து மதத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறார். கிறிஸ்தவமும் இதையே தான் சொல்கிறது. உங்களுடைய ஜீவ புத்தகம் இருக்கிறது, அந்த ஜீவ புத்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஜீவ புத்தகத்தையும் எழுதுவதற்கு ஒருவர் இருக்கிறார். இந்த உலகத்தின் நிகழ்வுகள் அனைத்தையும் எழுதுவதற்கு ஒருவர் இருப்பதாக எல்லா மதங்களும் சொல்கின்றன. ஆனால் அந்த எழுதுவதற்குள்ள பெயரையும் சொல்லி அவரின் அடையாளத்தையும் அவர் பிறந்த தினத்தையும் சொல்லக்கூடியதுதான் இந்த இந்து மதத்தின் உச்சபட்ச நிலைமை. அவர் பெயர்தான் சித்திரகுப்தர். சித்திரகுப்தர் என்றாலே, சித்திரம் என்றாலே வரையக்கூடிய ஒரு காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை குறிக்கும். அதே போல் உங்கள் கர்மாக்களை காட்சிப்படுத்தக்கூடியவருடைய வேலைதான் இந்த சித்திரகுப்தர். அவர்தான் உங்களுடைய கர்மாக்களை எழுதி இறைவன் முன்னால் சமர்ப்பிக்கக்கூடியவராக காட்சிப்படுத்தப்படுகிறார். இவர் சித்திரை மாதத்தில் பிறந்ததாக சொல்லப்படுவார். சித்திரை மாதம் மேச ராசியில் தொடங்குகிறது. சூரியனுடைய சுற்று ஆரம்பிக்கும் பொழுது தொடங்குகிறது. இந்த மனித சமூகம் படைக்கப்பட்ட ஆரம்பமான தொடக்கம் முதல் முடிவு வரை எல்லாவற்றையும் எழுதி கொண்டிருப்பவராக இந்த சித்திரகுப்தர் சொல்லப்படுகிறார். மற்ற மத வேதங்களும் இந்த சித்திரகுப்தரை ஒத்துக்கொள்கின்றன. கிறிஸ் இஸ்லாமில் இறைவன் சொல்கிறான், உங்களுடைய செயல்கள் பதிவேட்டில் பதியப்படாதமில்லை என்று சொல்லுகிறான். அவ்வாறு உங்களுடைய செயல்கள், உங்களுடைய பாவ புண்ணிய கணக்குகள் அனைத்தையும் எழுதுவதற்கு ஒரு ஆள் இருக்கிறார் என்று இஸ்லாம் சொல்கிறது. கிறிஸ்தவமும் அதே தான் சொல்கிறது. உங்களுடைய பாவத்தை புண்ணியத்தை எழுதுவதற்கு ஒருவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லுது. அவரை குறித்தான பதிவு தான் இந்த சித்திரகுப்தர் பதிவு. எல்லா மதங்களும் இந்த உங்களுடைய கர்மாக்களை எழுதுவதற்கு ஒரு ஒருவர் இருக்கிறார் என்று சொல்கிறது. அந்த ஒருவர் தான் சித்திரகுப்தர். அவர் அவருக்குரிய வழிபாட்டு முறையைத்தான் இந்த சித்ரா பௌர்ணமியில் வணக்க நாளாக கொண்டாடுகிறோம். இந்த சித்ரா பௌர்ணமி அவ்வளவு விசேஷமானது. இதை நான் உங்களுக்கு எதற்கு சொல்கிறேன் என்றால், இந்த மூன்று மதங்களும் உங்களுடைய பாவ புண்ணிய விளைவுகளை எழுதுவதற்கு ஒருவர் இருக்கிறார் என்று சொல்கிறது. அந்த ஒருவருக்கு பெயரையும் சொல்லி அவர் பிறந்த தினத்தையும் சொல்லி அதை ஒரு வழிபாட்டு முறையாகவும் செய்வது இந்து மதம்தான். ஏன் இதை சித்திரையில் வைத்திருக்கிறார் என்றால், சித்திரையில் தான் எல்லாருடைய கணக்குகளும் தொடங்குகிறது. சூரியன் மேச ராசியில் பயணமாகும் பொழுது தொடக்கம் ஆரம்பிக்கிறது. அது முதல் கொண்டு மீன ராசியில் பங்குனி மாசத்தில் எல்லாம் முடியும் பொழுது வரைக்கும் இந்த திருவிழாக்கள் நடைபெறும். ஏன் என்று சொன்னால் இந்த சித்திரகுப்தர் தான் இந்த தொடக்கம் முதல் முடிவு வரை இறைவன் கொடுத்த அந்த மனித இனத்தின் மனித இனத்தின் மட்டுமல்லாது மற்ற எல்லா மதங்களின் கர்மாக்களின் எல்லா மனிதர்களின் எல்லா உயிர்களினையும் எழுதுவதற்கு இவரும் இவர் சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அந்த எழுதுகோலை பிடித்து எழுதுகிறார்கள் என்று மூன்று மத வேதங்களும் சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒருவர் தான் இந்த சித்திரகுப்தர். இதன் மூலம் மூன்று மதங்களும் ஒரே விஷயத்தை தான் போதிக்கின்றன. உங்களுடைய கர்மாக்கள் எழுதப்பட்டு கொண்டும் காட்சிப்படுத்தப்பட்டு கொண்டும் இருக்கிறது. அதனால் தான் அவர் சித்திரகுப்தர். அந்த இந்த காட்சிப்படுத்த அதுதான் புத்த மதமும் இதை ஏற்றுக்கொள்கிறது. அதனால்தான் இந்த சித்திரகுப்தரின் அடையாளமாகத்தான் புத்த மதத்தில் இந்த இருக்கக்கூடிய புத்தரின் இன்னொரு அடையாளத்தை சொல்வார்கள். இவ்வாறு எல்லா மத வேதங்களும் இவரை குறித்து பேசுகின்றன. ஏன் இதை நாங்கள் உங்களுக்கு இந்த மும்மத சங்கமம் மூலம் வெளிப்படுத்துகிறோம் இறைவனின் குரலா என்றால், உங்கள் கர்மாக்கள் எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றன. நீங்கள் நல்ல தீய விளைவுகள் எதுவாக இருந்தாலும் ஒன்றும் மாறிவிட முடியாது. ஒரு கடுகளவேனும் நன்மை செய்தாலும் அதற்கு பதில் பிரதிபலன் உண்டு அப்படி என்று இஸ்லாம் திருமறை குரானில் அல்லாஹ் சொல்கிறான். அந்த ஒரு கடுகு விதை அளவு நன்மை செய்தாலும் அதற்கான பலன் ரெட்டிப்பாய் கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இதெல்லாம் எதற்கு என்று சொன்னால் உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய செயல்கள் எல்லாமே பதிவேட்டில் பதியப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஜீவ புத்தகம் ஒன்று இருக்கிறது என்று இஸ்லா கிறிஸ்தவம் சொல்கிறது. இஸ்லாமும் இதையே தான் போதிக்கிறது. அதுவும் ஒரு புஸ்தகம் இருக்கிறது, அதை எழுதுபவர் இருக்கிறார் என்ற இதன் அடிப்படையில் இறைவன் இந்த மூன்று மதங்களுக்கும் உங்கள் கர்மாக்களை எழுதுவதற்காக இவரை படைத்திருக்கிறான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதை அறிந்து நீங்கள் உங்கள் நல்ல கர்மாக்களை செய்ய உங்களுக்கு தூண்டுவதற்காக இறைவனின் குரலாக உங்களின் பதிவேடுகள் அந்த ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட வேண்டும் என்பதற்காக, உங்களுடைய பெயர்கள் அந்த ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட வேண்டும் என்பதற்காக இறைவனின் குரலாக நாங்கள் இதை ஒலிக்கிறோம் இந்த சித்திரை மாதத்தில். இதை அறிந்து புரிந்து தெரிந்து நடந்து நாம் அனைவரும் அந்த இறைவனின் படைப்புகள் என்பதை நம்பி உங்கள் இறைவனும் எங்கள் இறைவனும் ஒருவனே ஆவான் என்று திருமறை குர்ஆன் சொன்னபடி நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவன் எங்கள் எல்லோரையும் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.